Kulithalai tahsildar அலுவலகம் முன்பு அரசு போக்குவரத்து கழக டிஎம் மற்றும் பிஎம் ஆகியோர்களை மாற்றிடக் கோரி நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் வட்டாட்சியர் அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டியது. குளித்தலை மக்கள் நலவாழ்வு சங்க சார்பில் பொதுமக்களின் கோரிக்கைகளை உதாசீனம் செய்து வரும் கரூர் அரசு போக்குவரத்து கழகம் டிஎம் மற்றும் குளித்தலை அரசு பணிமனை கிளை மேலாளர் ஆகியோர்களை உடனே மாற்றிடக் கோரி வரும் 27ஆம் தேதி குளித்தலை தாசில்தார் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் கரூர் மாவட்டம் குளித்தலை தாசில்தார் அலுவலகத்தில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைக்கு தாசில்தார் சுரேஷ் தலைமை வகித்தார். இதில் குளித்தலை மக்கள் நல்வாழ்வு சங்க பொறுப்பாளர்கள் கார்த்திகேயன், வக்கீல் சக்திவேல், காவேரி படுகை விவசாயிகள் கூட்டமைப்பு தலைவர் ஜெயராமன் மற்றும் அரசு போக்குவரத்து கழக உதவி பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி, கிளை மேலாளர் ராஜேந்திரன், மண்டல துணை தாசில்தார் சித்ரா ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் குளித்தலை புறநகர் பகுதிக்கு செல்லும் பஸ்களில் சரியான பஸ் வழித்தட பாதைகள் பொருத்த வேண்டும். திருச்சியில் இருந்து சேலம் செல்லும் பஸ்கள், சேலத்தில் இருந்து திருச்சி செல்லும் பஸ்கள் ஒரு சில பஸ்களை குளித்தலை வழியாக செல்ல வழிவகை செய்து தர வேண்டும். கோயம்புத்தூர் மற்றும் திருச்சியில் இருந்து குளித்தலைக்கு வரும் பஸ்களில் குளித்தலைக்கு பயணம் செய்யும் பயணிகளை பஸ்ஸில் பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும். இரவு நேரங்களில் கோயம்புத்தூரில் இருந்து திருச்சி செல்லும் பஸ்கள் மற்றும் திருச்சியில் இருந்து கோயம்புத்தூர் செல்லும் பஸ்கள் இரவு நேரங்களில் குளித்தலை பஸ் நிலையம் வர வழிவகை செய்து தர வேண்டும். குளித்தலை பணிமனையில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் பஸ் வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும். குளித்தலை பஸ் நிலையத்திற்கு வரும் பஸ்கள் நேரம் குறித்து கால அட்டவணை 3க்கு மேற்பட்ட முக்கிய இடங்களில் வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கரூர் பள்ளப்பட்டியில் இருந்தும் சென்னை செல்லும் பஸ்கள் அனைத்தும் சுங்கக்கேட்டு வழியாகவே செல்லாமல் குளித்தலை பஸ் நிலையம் வந்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். குளித்தலை நகர் பகுதிகளில் உள்ள முக்கிய சாலை வழிகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை நிறைவேற்றி தரப்படும் என அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதன்படி மக்கள் நல்வாழ்வு சங்கத்தினர்கள் 27ஆம் தேதி தாசில்தார் அலுவலகம் முன்பு நடைபெறும் ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டதாக ஒருமனதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் வருவாய்த்துறையினர், போலீசார், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.